காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வர்றனே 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 வர்றனே.
அட ஒண்ணு இல்லடா மடையா.
ஓஹோ.
கண்மையக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
மனசுல இடம் பிடிச்சா எலெக்ஷனில ஜெயிச்சா ஊரு சன மூக்குல விரலா வைக்கும்.
ஆஹா. ஓஹோ. டக்கமக்கு டக்கு தாளா டக்கமக்கு டக்கு மேலா எக்கச்சக்கமாயி போச்சு டக்கமக்கு டக்கு மேலா.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா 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 வரியா.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா தரியா.
பொட்டு வச்சு பூவும் வச்சு ஒண்ணு ஒண்ணு போனா
ஏ சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான் ஏ சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான்.
இள வட்டம் எல்லாம் கெட்டு மனம் சுத்தி வரும் தானா.
ஏ சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான் ஏ சிட்டாஞ்சலுக்கு சிட்டாஞ்சலுக்கு தான்.
இளசுகளை தடுத்தா அது கேட்காது,
ஏ அடடடடா.
பழசுகளை திரும்பி அது பார்க்காது.
ஏ அடடடடா.
சேட்டையெல்லாம் செய்கிறது சின்ன சின்ன பருவம்.
ஆட்சி எல்லாம் பெண்களுக்கு கல்விகளும் செல்வம்.
காலம் இருக்குது வாயா மண்ணோட மண் மனதே.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா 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 வரியா.
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா
தரியா தரியா தரியா.
பாடி.
ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே ஒண்ணுமே நல்லாலே ஒண்ணுமே நல்லாலே தங்கமே தில்லாலே ஒண்ணுமே நல்லாலே.
ஹே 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 ஹே.
அந்தியிலே பந்தடிச்சு ஆடி விளையாடு.
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான் ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான்.
நீ தந்தி ஒண்ணு விட்டுக்கிட்டு முந்தி வந்து பாரு.
ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான் ஏ சிட்டாஞ்சனுக்கு சிட்டாஞ்சனுக்கு தான்.
பொழுதிருக்கும் போதே நீ புகழ்தேடு.
ஏ அடடடடா.
இளமையது போனா அது திரும்பாது.
ஏ அடடடடா.
கல்லூரிக்குள் கண்டதெல்லாம் கண்ட கனவாக
கண்முழிச்சு கற்றதெல்லாம் நல்ல நீளமாக.
காலம் இருக்குது வாயா மண்ணோட மன்னர்களே.
காண கருங்கோயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரியா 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 வரியா
கண்மயக்கும் பாட்டு சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா.
தரியா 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 தரியா.
மனசிலிடம் பிடிச்சா இலசுகளை ஜெயிச்சா ஊரு சனம் மூக்குல வரல வைக்க டக்கு மக்கு டக்கு தாளா டக்கு மக்கு டக்கு மேல எக்கச்சக்கமாயி போச்சு டக்கு மக்கு டக்கு மேல டக்கு மக்கு டக்கு தாளா டக்கு மக்கு டக்கு மேல எக்கச்சக்கமாயி போச்சு டக்கு மக்கு டக்கு மேல தரியா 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 வரியா வரியா தரியா தரியா.
ஆஹா ஓ ஓ நமக்கு நமக்கு ஏ கஜகா காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா கண்மையக்கும் வாத்து சொல்லி வாழ்த்து ஒண்ணு தரியா தரியா ஏய் ஏய் மியூசிக் பார்ட்டி, என்ன அடி கொளுத்தி எடுக்கிறீங்க?
என்னடி சொல்ல வந்திருக்க ஆளு முரட்டு பீஸ், அப்புறம் முரட்டு அடிக்க அடிக்காம என்ன பண்ணுவாங்க?
நீங்க நல்லா வாசிக்கிறீங்க.
ஏ
நீங்க நல்லா பாடுறீங்க.
உங்களை என் கபடியில் சேர்த்துக்கிறேன்.
என்ன கம்பெனி
பட்டாரட் கபடி. என்ன
இல்லை, ஒன்றுமே இருக்காது. அதுக்கு எட்டு மணி நேரம் போட்டு அடிப்போம்.
ஆ
இங்கே பாருங்க, ஆண்டவன் கொடுத்தது அங்கே அங்கே அங்கங்கே அப்படி அப்படியே இருக்கு.
சொன்னா முந்தா நாள் அடிச்சானு.
இதுக்கு என்னடி?
படிச்சு போ மோந்து பார்த்துட்டே தெரியாம.
ஏங்க ஒழிச்சுங்கிறிய காமிக்க கூடாதா?
ஆமாம், அப்புறம் என்ன?
நாலு நக்கு நக்கிட்டு போயிட்டு.
ஆமாம், அதுக்கும் லாய்க்கு இல்லையே.
ஐயா ஐயா
அப்புறம் என்னத்தை சொல்ல?
ஆமாம், உங்களை பார்த்தா மனசுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க, மகிழ்ச்சியா இருக்கு.
ஆ ஏன் ஆ
இப்படி ஒரு பெண்மணியை பார்க்க முடியுமா?
ஏன் முடியா? கண்ணுக்கு வச்சு கட்டி போச்சா?
அப்படி இல்லைங்க, அச்சம் மடம் நாணம் பயிர்ப்பு எல்லாம் நிறைஞ்சிருக்கு.
இருக்கு, ரெண்டு கட்டப்பையில் வச்சுருக்கேன்.
திருவிழாவில் வியாபாரம் பண்ணுற கொண்டாந்துருக்கீங்களோ?
ஆ பத்திரமா இருக்கணும், தொலைஞ்சு போயிடக்கூடாதுன்னு.
ஓ அப்படியா?
ம்
இப்போ உள்ள பிள்ளைங்களுக்கெல்லாம் சேலையே கட்ட தெரியல தமிழ்நாட்டில்.
ம் கலாச்சார சீரழிவு.
ஒரு நெத்தி நிறைய குங்குமம் வைக்க தெரியாது, ஒரு சோறாக்க தெரியலை.
அதுதான் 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 நாகரிகங்கிற பேரில் பூரா செடி மிடி கடின்னு போட்டுக்கிட்டு தெரியுது பக்கி பய இல்லையா?
ஆ அவங்க காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறா, அதெல்லாம் நமக்கு தேவையா?
நமக்கு இது தேவை.
அவ சுடிதார் போடுறாங்க, மிடியை போடுறாங்க, ஏதோ போடுறாங்க.
போ சும்மா தெரிஞ்சிருப்பாங்க. நமக்கு ரொம்ப
ஆமாம், இதில் பொம்பளை பிள்ளையெல்லாம் ஜீன்ஸ் பேண்ட் போடுதுங்க.
கன்றாதி. அது ஆம்பளையால பொம்பளையால அடையாளம் தெரியல.
அதை சொல்லுங்க, அது அவங்க காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறா, நமக்கு தேவையா?
ஆ என்னத்துக்கு இது நமக்கு அவசியம்?
ஆமாம், ஜீன்ஸ் பேண்ட் போடுதுகளே, இந்த மாதிரி கூட்டத்தில் ஆத்திர அவசரத்துக்கு என்ன பண்ணுங்க?
ஆத்திர
அது அவங்க காசு அவங்க வாங்கி போட்டுக்கிறா, நமக்கு இது தேவையா? எந்த பிள்ளையாச்சும் பாவாடை தாவணி கட்டுதா?
பாவாடை தாவணிலாம் காணா போச்சான்.
எனக்கு என்ன ஆச்சரியம்னா, இங்கே உள்ள பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தெரியலை.
ம்
நீங்கள் ஒரு வெளிநாட்டுக்கார பிள்ளை பாருங்க, எவ்வளோ அழகாக சேலை கட்டி வந்திருக்கீங்க.
ஏய் லூசு, யார் வெளிநாடு?
ஆ நீங்கள் தான்.
நான் லோக்கல் தான்.
நம்ம ஊரில் நம்ம ஊரில் இந்த மாதிரி கலரில் பெண்கள் இல்லையே.
ஆடங்கொப்பச்சியா, நான் சத்தியமாக தமிழ்நாடு தான்.
பொய் சொல்லாதீங்க. ஆமாம், நீங்கள் என்ன சாப்பிட்றீங்க?
ஆ பீய திங்கிறேன். வேணுமா உனக்கு? டிஃபன் பாக்ஸில் எடுத்துகிட்டு வரேன். பண ஓலை ஓட்டு சாப்பிட்றியா? முகர கட்டையை பாரு, எல்லாரும் திங்கிறது நானும் தின்னு தொலைக்கிறேன்.
அதுக்கே இப்படி வெடுக்கு வெடுக்குன்னே பேசுறிய?
நீ அப்புறம் கடுக்கு புடுக்குன்னு பேசினா அப்புறம் ஒடுக்கு ஒடுக்குன்னு தான் பேசுவாங்க.
கோவத்துலேயும் முகம் கலையாத்தாங்க இருக்கு. ஏங்க உங்களை பெத்தாங்களா செஞ்சாங்களா?
ம் செஞ்சு தான் பெற்றாங்க.
என்ன செஞ்சாங்க?
செய்வனை செஞ்சு.
எந்த ஊரில் போய்?
மூணாறில்.
எவ்வளோ வாங்குறாங்க?
மூவாயிரத்தி ஐநூறு. ஏய், கல்யாணம் செஞ்சுதான்.
ஓ, அதை ஏங்க இப்படி வெ- வெடுக்கு வெடுக்குன்னே பேசுறிய?
ஆமாம் பொண்ணு ஏட்டிக்கு போட்டு இதாக போச்சுன்னா அப்புறம் எரிச்ச ஆமாம்
கோவத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு. ஏங்க தண்ணி குடிச்சா அந்த தொண்டையில் இறங்குறது தெரியும் போல இருக்கு.
ம்
ஆள் இந்த மாதிரி கலராக இருக்கிய.
கொஞ்ச நேரம் கழிச்சு பாரு, கீழே இறங்குறதுன்னு தெரியும் சட சடனா.
நானும் பார்க்குறேன், வந்ததுலேருந்து கோவமாகவே பேசுறிய.
அப்புறம் நீ எகனைக்கு மகனையாக பேசினா அப்புறம் கோவமாக பேசாமல் கொஞ்சம் ஆகலாம். அது போல் மூடுப்பான்.
கோவத்திலே முகம் கலையாத்தாங்க இருக்கு. நானும் எத்தனை பெண்கள்லாம் பார்த்துருக்கேன்.
அது தெரியும், நீ கொல்ல பொம்பளையை பார்த்துருக்கீன்னு.
அது அப்படி சொன்னால் அதுக்கு என்னடி அர்த்தம்?
அந்த ரோட்டில் போயில வரல பார்க்கறது இல்லையா?
அப்படி எத்தனை பெண்களை பார்த்துருந்தாலும் இந்த ஊரில் இந்த மேடையில் இப்போ தாண்டி இப்படி பார்க்குறேன்.
ஆ எப்படி
நெஞ்செல்லாம் மயிர் முளைச்ச ஒரு பொம்பளைய
எனக்கு தெரியும், நீ அஞ்சு மாடிக்கு ஆளை தூக்கும் போதே அங்கேருந்து தள்ளி விடுவேன்னு. உனக்கு இன்னும் உலக அனுபவம் பத்தலை.
சொல்லி கொடுங்க.
ரோமக்கட்டை அதிகமாக இருக்க பெண்களுக்கு தான் உணர்ச்சி அதிகமாக இருக்குமா?
ஆ.
ரோமக்கட்டா காமக்கட்டான்னா
ஒரு பெண்ணுக்கு முடி அதிகமாக இருந்தால் உணர்ச்சியும் அதிகமாக இருக்குமா?
ஏன் உட்காந்து எடுக்க போறியா?
மாட்டேன்னா சொல்ல போகிறேன், விடியறதுக்குள்ள எடுத்துட மாட்டேன்.
குடியேறுக்குள்ளன்னா ஒன்றுன்னா பல்ல கடிச்சு பிடுங்குவியோ?
அவ்வளவா இருக்கு.
இங்காரே நக்கல் பண்ணிட்டு இருந்தேன்னா அப்புறம் பார்த்துக்காம.
உங்களை எல்லாம் எவன் ஒருத்தங்க தாலி கட்டுறானோ
ம்
அவன்லாம் கூடிய சீக்கிரமாக கரண்ட கால் இழுத்து சாக வேண்டியதுதான்.
சாகட்டு செய்ய முடியாத நாய் என்ன மயத்துக்கு வரேன் செருப்பு கொண்டு அடிக்காம. கேட்டால் எனக்கு அத்தனை டிசைன் தெரியும், இத்தனை டிசைன் தெரியும், அறுபத்தி நாலு டைப்பில் பிடிக்க போடுவேன், நக்கி போடுவேன். முண்டப்பயலு வந்து வந்து தண்ணியை போட்டு குப்புறப்படுத்துக்கிறாங்க.
ஏன் என்ன மல்லாக்கப்படுத்தாலும் பரவாயில்ல.
படுத்தும் பிரயோஜனம் இல்லையே.
ஏன் என்னாச்சு?
நானும் ஒரு பெண் தானே, எனக்கு அந்த ஆசா பாசம் இருக்காதா?
ஆமா இருக்கு இருக்கும்.
எத்தனை நாளைக்கு தான் நானும் பொறுமையாக இருப்பேன். எப்போ கேட்டாலும் நாளைக்கு பார்க்கலாம் நாளைக்கு பார்க்கலாம்னே சொல்கிறேன் நாமிருத அப்பையா. நானும் பொறுக்க மாட்டாமல் வெளியவே சொல்ல மாட்டாமல் அப்படியே அடக்கி வச்சுக்கிட்டு தினம் ராத்திரி ஒரு மணிக்கு ஒரு மணிக்கெல்லாம் கிணத்தடியில் போய் தண்ணி இறைச்சி இறைச்சி தலையில் ஊற்றி கிணறே வத்திருச்சு.
சிச்சி. ஆ இப்போ அந்த தண்ணியும் கிடைக்கல.
தண்ணியும் இல்லை, ஒரு சு சும்மா இருந்துக்க.
ஏ இவ்வளோ கோவக்கார பிள்ளையா இருக்கா, தெரியாம சொல்லிவிட்டேன். ஏங்க கோவிலில் உள்ள அம்மன் சிலை மாதிரி இருக்கிய, அந்த ஆத்தாவே இறங்கி வந்த மாதிரி இருக்கு.
என்ன ம்
இவ்வளோ அழகா இருக்க உங்களை பக்கத்தில் வச்சுக்கிட்டா நம்மளால தண்ணியை போட்டு படுத்துருக்காங்க.
நான் ஜலமாக இருந்து என்ன பண்ண?
ஆ
மணியாற்ற பூசாரி ஒழுங்கா ஆட்டணும்ல.
ஏன்
அவன் மணியை கையில் பிடிச்சிட்டு மணி மணின்னு எடுத்துக்கிட்டானா மஜரா வழங்கு. மணியில் நாக்கு வேற இல்லை தெரியுமா?
அப்புறம் அதில் எப்படிங்க சத்தம் வரும்?
ஆ நானும் நாக்கு போடுறான் நாக்கு போடுறாங்கிற மாட்டேங்கிறான். நாக்கு போட்டால் சத்தம் வந்துருமா? பிள்ளைய பொங்கச்சோறு வாங்க குண்டா சட்டி எடுத்துட்டு வந்துருவாங்களாம்.
ஆ
நாக்கே போடாமல் வெறும் மணியை பிடிச்சிக்கிட்டு ஆட்டுறேன் தெரியுமா?
சே. ஏங்க உங்கள் கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க.
ஆ நீயாவது வேதனைப்படுறியே.
உண்மைங்க.
ம்
இவ்வளோ வேதனைகளை சோகங்களை எல்லாத்தையும் மனசுக்குள்ள போட்டு மறைச்சிக்கிட்டு தான் வெளியில் வந்து சிரிச்சு சிரிச்சு பேசுறீங்களா?
வேற வழி
பெரியவங்க சொல்லியிருக்காங்க, பருவத்தில் பயிர் செய்யணும்னு.
என்னன்னு அதில் பயிர் செஞ்சிட்டாலும் வளர்ந்துரும் அப்படியே.
நீ எதை சொல்றவார்?
பருவத்தில் பயிர் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம்
ஒரு பொண்ணு ஒரு பருவத்துக்கு வந்துருச்சுன்னா ஒரு குறிப்பிட்ட நாளில் ஒருத்தன் கையில் பிடிச்சி கொடுத்துடணும்.
கையில பிடிச்சி கொடுக்கலான்னு பார்க்குறேன், யாரும் கையை நீட்ட மாட்டேங்கிறாங்க.
ஹே ஆளை பாரு, உங்களுக்குள்ள இவ்வளவு வேதனைகள் சோகங்களை வச்சிருக்கீங்களே, அப்படி நடிப்பா
ம் ஆமா கோபால்,
நம்ப முடியலையே.
நம்பி தாகரன் கோபால்.
உள்ள அழுகிறேன்.
வெளியே சிறை சிரி சிரிக்கிறேன் சிரிக்கிறேன் சிரிப்பு வல்ல நான் அழுகிறேன் நடிக்க வேற யார்கிட்ட காட்டுறது?
ஏய் நடிக்காதடி, உன் நடிப்பை எங்கள்கிட்ட காட்டுறியா? உலகமே பார்த்துக்கிட்டு இருக்கு உங்க நடிப்பை. கலைத்துறையில் ஒரு நாடகத்துறையில் ஒரு செவாலியர்,
ம்
நடிப்பின் பல்கலைக்கழகம்.
இருந்து என்ன ஒண்ணு?
என்ன இருந்து என்ன பண்ணுங்கிறிய? தமிழக அரசின் கலை சுடர்மணி விருது வாங்கினவங்க நீங்க.
ம்
ஜோரா ஒரு கைதட்டு கொடுங்க. என்ன அப்படி நாடகம் பார்க்க வந்த மாதிரி உட்காந்துக்கிட்டு நாடகம் இப்படி அமைதியாக பார்க்கக்கூடாது.
நாடகம் தான் பார்த்துக்கிட்டு இருக்காங்க.
ஒரு கலகலப்பாக ஒரு உற்சாகமாக இருந்தால் தான் நாடகம்.
என்னையா சத்தம் போட்டால் அமைதியாக இருக்கன்றீங்க, அமைதியாக இருந்தால் சத்தம் போடுங்கிறீங்க, உங்கள் அக்ரூபமாக இருக்கு.
இவ்வளவு அமைதியாக இருக்கக்கூடாது.
ம்
அதாவது நீங்கள் நடிப்பில் சிறந்தவன்னு உலகம் மறிந்த ஒரு விஷயம்.
ம் ம்
அந்த நடிப்பை எங்கள்கிட்டையும் காட்டுறீங்க. ஆனால் இவ்வளவு பட்டங்கள் வாங்கி என்ன புண்ணியம்?
ம்
உங்களுக்குள்ளே இவ்வளவு சுகத்தை ஆண்டவன் வச்சிருக்கானே.
இருக்க இருக்க
தாகப்பட்ட நெஞ்சுக்குள்ள
ஏகப்பட்ட சந்தோஷம்,
உண்மை சொல்லு பெண்ணே என்ன,
என்ன செய்ய உத்தேசம்,
வார்த்தை ஒண்ணு வாய் வரைக்கும்
வந்து வந்து போவதென்ன,
உன் பாதம் போகும் பாத நானும் போக வந்தேனே.
உம்மேலே ஆசைப்பட்டு ஏங்கி ஏங்கி நின்னேனே.
நான் கொடுக்க அவன் குடிக்க
முடக்கு முடக்குன்னு
அந்த நேரம் தேகம் சூடு ஏற.
விளக்கு வைக்கணும்,
நிப்பாட்டி. அந்த என்னதான் சோகம் இருந்தாலும் அந்த கிண்டல் போகலையே.
அது எப்படி போகும்?
உங்க கதையை கேட்டால் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ம்
இப்பதான் உங்க கஷ்டம் என்னன்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்.
நீ புரிஞ்சுக்கிட்டீல்ல, நீ புரிஞ்சுக்கிட்டீன்னா அதுவே போதும்.
உண்மை. நானும் அக்கா அங்கச்சூட பிறந்தவன் தாங்க,
அதனால தான் உனக்கு என் கஷ்டம் தெரியுது.
புரியுது.
ம் ம் ம்
இப்போ ஒரு காது அரிக்குதுன்னு வைங்க, காது அரிக்குதுன்னு வைங்க, ஒரு கோழி இறகை வச்சு சொரிஞ்சிடலாம். இது இது காதுக்கு.
வாஸ்தவம் தான். ஆமாம்,
ஒரு மூக்கரிச்சா இப்படி விரலை வச்சு கூட சொரியலாம், இது மூக்குக்கு.
வாஸ்தவம். ஆமாம்.
உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்காங்கச்சியோட பிறந்தவன் தான். ஒரு காது அரிச்சா கோழி இறகை வச்சு சொரியலாம், அது காதுக்கு. ஒரு மூக்கு அரிச்சா இப்படி விரலை வச்சு சொரியலாம், அது மூக்குக்கு. உங்கள் கஷ்டம் என்னன்னு எனக்கு தெரியுதுங்க. நானும் அக்காங்கச்சியோட பிறந்தவன்.
நீ மூடு, நீ அக்கா தங்கச்சியோட பொழந்த உழப்பு போதும். ஏதோ நான் இறக்கப்பட்டு சொல்கிறான்னு பார்க்குறேன், இவன் நக்கல் மாரி பண்ணுறேன் பத்தியலா. காது அரைச்சா கோழி இறக்க விட்டு குடையலாம், இது காதுக்கு, அது இடம் வைக்கிறாங்க. மூக்கு அரைச்சா விரலை விட்டு சொல்லலாம், இது மூக்குக்கு. அப்போ இது ஏ பழைய கட்டை விளக்கமாற இடத்துல வந்து ஒற்றை அடிச்சு விடு முகர.
இங்கே வாங்க, கோவம் இருக்கிற இடத்துல குணம் இருக்கும்பாங்க. இவ்வளோ அழகா இருக்க நீங்க என்ன தைரியத்தில் தனியாக வந்தீங்க?
ம் தனியாலாம் நான் ஒன்றும் இல்லை, எங்கள் குரூப்போட தான் வந்தேன்.
எங்க உங்க குரூப்பெல்லாம் காணு?
கூப்பிட அந்த நாடக கோஷ்டியை தண்ணியை போட்டு படுக்க மாட்டாங்களே நம்மால்.
தண்ணியை போட்டு படுத்துட்டாங்க.
நைய நைய
ஏய் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா?
இல்லை,
நல்லா இல்லையா? சரி விடு. உன் புருஷங்கெல்லாம் நல்லா இருக்காங்களா?
புருஷங்கெல்லாம் நான் பண்ணையாடி கட்டி வச்சிருக்கேன். ஒரு புருஷனுக்கு வழி இல்லாம தெரியுது, புருஷங்க எல்லாமா.
என்ன உங்க மாமியா எவ்வளோ கோவப்படுறாங்க?
உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
அப்பா நீ மூடுப்பா சுந்தரமூர்த்தி மூடு.
எங்க அப்பா எது சொன்னா நல்லா தான் தாண்டி இருக்கேன்.
உங்க அப்பா நல்லா சொல்லுவேன், அதில் விட்டு கூட இதில் விட்டு கூட மேலே கொடை விட்டு
குடஞ்சிக்கிட்டு திரிய வேண்டியதானே, சும்மா தானே திரியிற.
ஏப்பா இந்த பிறவியே எதுக்காக எடுக்கிறான்?
கொடையவா.
அப்புறம் அது அது நடந்துச்சுன்னா ஏன் இப்படி எல்லாம் அசால்ட்டா இருக்குது?
என்ன எதுக்கு குடையிற? நீ குடஞ்சிக்கிட்டு திரி.
அப்பா நீ சும்மா இருப்பா சுந்தரமூர்த்தி, உன்னை கும்பிடுறேன்.
சரிப்பா சரிப்பா.
நன்றி வணக்கம்.
ஏன்டி எங்கேயும் காட்டுக்கு போறீங்களாமே?
ஆமா, நாங்க திணைக்காடு காவலுக்கு போறோமே.
நானும் வாருப்பா, என்னை கூட்டு போங்கப்பா ப்ளீஸ்.
ஏய் நீ எதுக்கு வர்ற?
நீ எதுக்கு சும்மா இங்கெல்லாம்?
ஓ நான் தெனக்காடு பார்த்ததே இல்லைப்பா.
ஏன்
எனக்கு அப்புறம் வேற என்ன வருதா நீ எல்லாம் பார்க்குற?
நான் போனது பூரா ஆரஸ்பதி காடு, முந்திரி காடு, கருவக்காடு அப்படித்தான் போயிருக்கேன்.
ஆ இருடி.
போய் புண்ணியம் முள்ளு குத்துனதான் மிச்சம்.
இங்கிட்டு வர்ற வழி பூரா அந்த காடாக தான் இருக்கான். ஆ
போய் புண்ணியம் இல்லையா?
நீ போவாடா அசோக் பவனுக்கு பாத்ரூமில் சேருவேன். என்னை அப்படியே நினச்சிருக்க?
அவராது செய்யறாதே.
ஹே யோ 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 யோ
யுய்ய யுய்யா யுய்ய யுய்ய யுய்யா ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா வெகு நாளாக உன்னை தான் என்னை தான் கண்ணி நான் ஆடுறேன் போடுறேன் பாடுறேன் பதில் தேடுறேன். ஏ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா. ஆட்டமா தேரோட்டமா தோட்டமா சதிராட்டமா. ஏறாத மேடை இங்கு இளமானம் ஏறி ஆடாத சதிராட்டம் உனக்காக ஆடி யாருக்கும் புரியாத புதிர் பாட்டு பாடி அம்மாடி வள்ளைத்தேனை கணக்காக தேடி ராக்கோழி சத்தம் கேக்குது ஏ ராசாவே பூவாச வட்டம் போடுது கண்ணாலே கட்டி வைத்தது அட நான் தேட மாறாப்பு மெல்ல சுட்டது பொன்மானம் துள்ளி துள்ளி கொண்டாட்டம் போடாதோ புண்ணான நெஞ்சில் என்ற காயம் தான் ஆறாதோ கண்ணி
கண்ணி உள்ள மனைவிட திண்ணம் தான்.
ஆட்டமா தோட்டமா சதிராட்டமா
வெகு நாளாக உன்னைத்தான் என்னைத்தான் கண்ணி நான் ஆடுறேன். ஜக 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 ஓடுறு ஜக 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 ஜிகு ஜிகு ஜிகு.
போடுறேன் பாடுறேன் தேடுறேன். ஓ ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா பொண்ணு சம்பாதா ரம்பா ரம்பா ரம்பாதா ரம்பா புள்ள ரம்பா. இந்த வளையல தூக்கி போட்டு நொறுக்க போறேன். நலமோடு போடோடு வாழ்க வளர்க.
உங்களை அண்ணா அப்படியா குத்துது?
ஏ ஓடி வாங்கிட்டு.
வணக்கம்மா.
நல்லா இருக்கியாடி?
ஏய் என்னடி உனக்கு பிரச்சனை?
நல்லா இருக்கியா?
இல்ல
ஏன் நல்லா இல்லையா?
நல்லா இருந்தா தானே இருக்குன்னு சொல்ல முடியும். இல்லை இல்லை,
ஏய் நீ நல்லா இல்லையாடி?
சரி. ஐயோ வலிக்குது.
மனசு சரியில்லை.
அம்மா நீங்க நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேன்.
அப்பா
தில்லே லே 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 புள்ள ரங்குமா,
லுல்லு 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 புள்ளிறங்குமா,
தில்லே லே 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 புள்ள ரங்குமா,
புள்ளிறங்குமா,
தில்லே லே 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 புள்ள ரங்குமா,
புள்ளிறங்குமா,
தில்லே லே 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 புள்ள ரங்குமா, தில்லே லே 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 புள்ள ரங்குமா, பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா.
ரங்குமா.
அடியே
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளி ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளி ரங்குமா,
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ள ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ள ரங்குமா,
பார்த்தாலும் பார்த்தேனடி புள்ளி ரங்குமா, பார்த்துக்கிட்டே நிப்பேனடி புள்ளி ரங்குமா,
தில்லே லே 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 புள்ள ரங்குமா, தில்லே லே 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 புள்ள ரங்குமா.
ரங்குமா.
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ள காக்கா பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா, காக்கா
ரங்குமா. ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்கா கபள்ளி கூட புள்ள ரங்குமா,
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ள காக்கா பள்ளிக்கூடம் புள்ள ரங்குமா,
ஊருக்குமே வருவா புள்ள ரங்குமா, வெள்ளக்கா கபள்ளி கூட புள்ள ரங்குமா,
தில்லே லே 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 புள்ள ரங்குமா, லே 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 புள்ள ரங்குமா. புஞ்ச மரத்தடியில் புள்ள ரங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவமா புள்ள ரங்குமா.
ரங்குமா.
அடியே
ஊஞ்சா மரத்தடியில் புள்ள ரங்குமா, ஊஞ்ச கட்டியாடலாமா புள்ள ரங்குமா,
புஞ்ச மரத்தடியில் புள்ள ரங்குமா, புஞ்ச கட்டி ஆடுவமா புள்ள ரங்குமா.
புள்ள ரங்குமா, ஊஞ்ச கட்டியாடலாமா புள்ள ரங்குமா.
இதுக்காகவே புது செல்லு வாங்கியிருக்கேன், சும்மா இல்லை.
நல்லா சிரிச்ச முகமா இருக்குன்னு
இது செல்லு புது செல்லு இல்லை, அதனால சூப்பராக இருக்கும்.
சாமி ரூம்ல மாட்டிக்க. ராணி மோகன சுந்தரம் கூப்பிடுறேன்,
ஏய்,
ஏய்
போட்டோ எடுக்க கூப்பிடுறேன்.
என்ன எதுக்குடி போட்டோ எடுக்கிறாங்க?
அதை எடுத்து ஆதார் அட்டையில் ஓட்டு.
ஏண்டி ஏய், உனக்கெல்லாம் கொஞ்சமா வெக்கமான சூடு சொரண இருக்காடி. எரும மாடு எரும மாடு, ஆம்பளைங்களா இருக்கு அப்படி அசிங்கமா ச்சீ திங்கிறதுலே இருப்பா.
எரும மாடு, எரும மாடு அசிங்கமா இருக்கா? எரும மாடு, எரும மாடு.
அசிங்கமெல்லாம் ஒன்றும் இல்லை, அழகா இருக்கனால தான் போட்டோ எடுத்திருக்காங்க.
ஏய், ஆம்பளை எல்லாம் இத்தனை பேர் இருக்கா இல்லடி?
இருந்துட்டு போறாங்க, ஆளுக்கு ஒரு போட்டாவை போட்டு கொடுப்போம்.
ஆலோலம் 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 சோ ஆலோலமே. ஏய் ஏய் ஏய், அவதான் அறிவு இல்லாம பண்றான்னு நீ அவளுக்கு அபேடி கொடுக்குற.
இல்லம்மா, என்ன? ஏய், எரும மாடு கீழே பாரு.
எரும மாடு எரும மாடு எரும மாடு, கீழே பாரு முதல்ல.
ஏய், இந்தாடி கீழே பாரு.
கீழே எருமாடா இருக்கு,
ஏய், கீழே குனிஞ்சு பார்.
டே அங்க எங்க பாக்குற, உனக்கு கீழே பாரு.
இங்க என்னத்த பாக்குற? ஏய், கற்பனையில வாங்கிட்டு
ஓடு.
போட்டா கருப்படை கீழே பாரு முதல்ல.
என்னத்தை தான் பாக்குது.
சீ, ஐயோ, எதை மூடுறமோ அதை மூடிடாத, மூஞ்சி மூடுற வெக்கமா இல்ல?
கற்பனையிலே பாத்துட்டு போடி.
மணக்கல்ல
ஏய், எதை மூடணுமோ மூடாம மூ-
முகத்தை தான் மூடணும்.
ஏன்
ஏன் என்ன சொல்லுவாங்க?
நாளைக்கு பார்க்குறவங்க என்ன சொல்லுவாங்க?
சீ முழிக்காத,
என் மூஞ்சில முழிக்காத அப்படின்னு சொல்லுவாங்க. முகத்தை மூடிட்டோம்னா இது தெரிஞ்சாலும் யாருக்குன்னு அடையாளம் தெரியாது.
மரியாதையா போயிரு, கொளுத்தி போடுவேன் கொளுத்தி.
பழைய காட்டன் துணிமணிகள், இது மாதிரி ஒண்ணுக்கு உதவாம உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம்.
வந்துட்டாங்களா?
வாங்க அக்கா வாங்க. பழைய பேப்பர், பழைய நோட்டுகள், பழைய புஸ்தகங்கள், இது மாதிரி உங்க வீட்டுல வேஸ்டா இருக்கக்கூடிய பொருட்களை கொண்டு வாங்க, நல்ல விலைக்கு எடுத்துக்கிறோம். பழைய இரும்பு பொருட்கள்,
அப்பா, அந்த வண்டிக்காரன் கூப்பிட்டு நிப்பாட சொல்லு. பக்காளி அவனை தீய வச்சு கொளுத்துற மாதிரி இருப்பான் அந்த வண்டியை.
ஏண்டி?
இப்போ எதுக்கு என்னை அந்த வண்டியில் கொண்டு போய் போட போறீங்க?
ஏண்டி உன்னைய தானே.
என்னைய போட்டுட்டு
ஏய் என்னடி சொல்ல வர?
என்னைய போட்டு பேரிச்சம்பளம் வாங்கிட்டீங்களான்னு நினைக்கிறேன்.
கொடுக்க மாட்டாங்க.
பேரிச்சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு நேந்திரம் பழத்தை இழந்துடாத.
துணிமணிகள், ஓடாத மிக்சி, ஓடாத சைக்கிள், கிரைண்டர், பழைய கட்டில், பழைய பீரோ, இது மாதிரி உங்க வீட்டுல இருக்கக்கூடிய பழைய இரும்பு பொருட்கள், பழைய துணிமணிகள், பழைய காட்டன் துணி.
ஓடும்டா. எப்படி ஓடிக்கிட்டு இருந்த தெரியுமா? இப்ப எவனும் மதிக்க மாட்டேங்கிறீங்க. வர்றான்டா புர்றா.
ஏய் இந்தாடி, உன் கஷ்டம் என்னன்னு எனக்கு தாண்டி தெரியும்.
ஆலோலம் சோ ஆலோலம்.
ரொம்ப ஜாலியா போறா.
ஆலோலம் சோ.